எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். ஆண்டவரை துதித்து கொண்டே இருப்பதுதான் ஒரு மனுஷனுடைய சக்சஸே. அவரை எப்படி தாவீது வாழ்க்கை சக்சஸ் ஆச்சு?
ஆமென்.
ஆண்டவரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரித்து கொண்டே இருந்தார்.
ஆமென்.
அப்போ ஆண்டவர் வந்து படிப்படியாய் அவரை எங்கு நடத்த வேண்டும் என்று அவர் உயர்வான ஸ்தலங்களில் அவரை வைத்து உயர்த்தி அவரை நடத்தினார். எல்லாவற்றிலும் அவருக்கு சக்சஸ்.
ஆமென்.
அவர் எந்த போருக்கு போனாலும் சக்சஸோடு தான் திரும்புவார். எல்லாவற்றிலும் ஒரு வெற்றியை பார்க்க முடிந்ததற்கு காரணம் பின்னால் அவருடைய துதி.
ஆமென்.
ஆண்டவரை துதித்து கொ- எல்லா நேரத்திலும் நாம் துதித்து கொண்டே இருந்தால் தேவன் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவன்.
ஆமென்.
அவர் நம் மத்தியில் இறங்கி வருவார்.
ஆமென்.
அவர் நம் மத்தியில் இறங்கி வந்துவிட்டு பார்த்துட்டு சும்மாவே இருக்க மாட்டார். அவர் என்ன பண்ணுவார்? எங்கெங்க என்னென்ன குறை இருக்கோ அதை எல்லாம் நிவர்த்தி பண்ணுவார்.
ஆமென்.
உங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குகிற தேவன்.
ஆமென்.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது.
ஆமென்.
ஒரு நன்மை கூட குறைவுபடவே படாது. அதுதான் ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு கிடைக்கும் பாக்கியம்.
ஆமென்.
தேவனை தேட தேட தேட, அவரை துதிக்க துதிக்க அவர் நம் மத்தியில இறங்கி வருவார்.
ஆமென்.
நம் குறைவுகள் நிறைவாகும்.
ஆமென்.
ஒருவேளை நம்ம ஞானத்தில் குறைவுள்ளவர்களாய் இருந்தா, நம் சாலமோனை போல துதிக்கும் போது அவர் ஆயிரம் சோத்திர பலிகளை செலுத்தும் போது அவர் மத்தியில் இறங்கி வந்தார்.
ஆமென்.
நீ விரும்புவது என்ன என்று கேட்டார். அவர் ஞானம் என்று சொன்னதும் அந்த ஞானத்தை அளவில்லாமல் கொடுத்தார். அது போல ஞானம் இதுவரைக்கும் யாருக்கும் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஞானத்தை சாலமோன் சுதந்தரித்து கொள்ள அந்த ஸ்தோத்திர பலிகள் அடிப்படையாக இருந்தது. அதே போல பார்த்தீங்கன்னா, ஆண்டவரை துதிக்கும் போது அவர் நம்முடைய இறங்கி வந்து நம் குறைவுகளை நிறைவாக்குகிறார்.
ஆமென்.
நம் தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார்.
ஆமென்.
அவர் இறங்கி வந்த அவர் வந்துட்டாருன்னா பார்த்தீங்கன்னா, அஹ், கானாவூர் கல்யாணத்துல திராட்சரசம் குறைவுபட்டது.
ஆமென்.
அப்ப ஆண்டவரை அவர்கள் கேட்டார்கள். கேட்டதும் பாருங்க, அது எல்லாரும் இகழப்படத்தக்க ஒரு சூழ்நிலையில ஆண்டவரை நோக்கி பார்த்தாங்க. ஆனா எல்லாருக்கும் மத்தியில அவர் ஒரு கீர்த்தியையும் புகழ்ச்சியும் அந்த மணமகனுக்கு உண்டாக்கினார்.
ஆமென்.
இந்த வீட்டில் குறைவுபட்டதே என்று பேச வேண்டிய இடத்துல இறுதி வரைக்கும் இந்த ரசம் மிகுந்த சுவையுள்ளதை இவர் வைத்திருந்தாரே என்று புகழ்ந்து பேசும்படியாக தேவன் அந்த நாவை மாற்றி போட்டார். அந்த குறைவுகளை நிறைவாக்கி போட்டார். அவர் கொடுக்கும் நிறைவு அப்படிப்பட்டது.
ஆமென்.
ஒரு நாளும் அது இகழப்படத்தக்கது அல்ல. எந்த இடத்திலும் அவர் நிறைவாக்கினால் ஒரு குறையும் இருக்காது. கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு தேவன் இப்படிப்பட்ட நிறைவை கொடுக்கிறார். ரா முழுதும் பிரயாசப்பட்ட பேதுரு தன்னிடத்துல ஒரு மீனும் அகல அகப்படவே இல்லை. இந்த குறைவு பேதுருக்கு ஏற்பட்டது. நம்ம கூட நம்ம வாழ்க்கையில எவ்வளோ பிரயாசப்படுவோம், ஆனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலன் இல்லாத வாழ்க்கையா கூட இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களுக்குள்ளே வரும்போது உங்கள் படவு அமிழத்தக்கதாக மீன்களை தருகிற தேவன்.
ஆமென்.
அவர் சொன்னபடி நீங்க செய்யும்போது உங்கள் படவுகள் வந்து அது நிரம்பி வழியத்தக்கதான ஆசீர்வாதங்களை தேவன் கொடுப்பார்.
ஆமென்.
உங்கள் குறைவுகள் இன்னைக்கு என்னவா இருக்கிறது? ஒருவேளை பலவீனமா? பலவீனத்தை தேவனிடத்துல நீங்கள் அறிக்கை செய்யும் போது உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று ஆண்டவர் சொல்றார்.
ஆமென்.
அவர் நம் பலவீனங்களை அறிந்திருக்கிற தேவன். அவர் நம் பலவீனங்களில் உதவி செய்கிற தேவன்.
ஆமென்.
ஜெபிக்க அறியவில்லையா? ஆண்டவர் இடத்துல ஒப்பு கொடுங்க. என் ஜெபத்தை நீர் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே என்று சொல்லி முழங்கால் படியிடுங்க.
ஆமென். ஆமென்.
அவரே நமக்காக ஜெபிப்பார். ஆவியானவர் நம்முடைய பலவீனங்களை அறிந்த ஆவியானவர் நமக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு ஜெபித்து கொண்டே இருக்கிறார். நாம் அறியாதவர்கள் என்று அவர் அறிந்திருக்கிறார். நாம் மண் என்று அவர் நினைவு கூறுகிறார். நாம் ஒன்றுமில்லை என்பதை அவருக்கு முன்பதாக நிற்கும் போது நாம் உணர்கிறோம். நாம் ஒன்றுமில்லாதவர்கள். தேவன் நம்மை பயன்படுத்துகிறவராக இருக்கிறார். நம் குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன் ஒன்றுமில்லாமை கூட அவர் நிறைவாக்குவார். வனாந்தரத்திலே ஆறுகளை ஓடச் செய்ய அவரால் கூடும்.
ஆமென்.
அவரால் கூடாத காரியம் எதுவுமே இல்லை.
ஆமென்.
நமக்கு முன்பதாக நிற்கும் எரிகோ கோட்டையாக இருந்தாலும் அவர் நாம் துதித்து கொண்டே இருக்க இருக்க நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன்.
ஆமென்.
அப்படிப்பட்டவரை நாம் தொழுது கொள்ளுகிறோம் என்பது நமக்கு கிடைத்த பெரிய பாக்கியம்.
ஆமென்.
கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள்.
ஆமென்.
அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
இதை தவிர நமக்கு இந்த உலகத்துல வேற எதுவுமே தேவையில்லை.
ஆமென்.
எந்த குறைவாக இருந்தாலும் அவர் நிறைவாக்குகிறார். நம்முடைய என்ன பலவீனமா இருந்தாலும் உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன், உம்மாலே நான் ஒரு மதிலையும் தாண்டுவேன் என்ற பலனை எப்போது தேவனிடத்துல நாம் பெற்றுக்கொள்ள முடியும்?
ஆமென். ஆமென்.
அவரை துதிங்க, துதிங்க, துதிச்சு கொண்டே இருங்க. அவர் நம்முடைய பலவீனங்களை எல்லாம் நீக்கி போட்டு நம்மை பலவான்களாய் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துவார்.
ஆமென்.
மற்றவர்கள் பார்க்கும்போது நான் பலவீனன் என்று யாருக்குமே தெரியாது. ஏன்னா நிறைவான ஆவியானவர் நமக்குள்ளே வரும்போது குறைவையெல்லாம் ஒழிந்து எல்லாம் நிறைவாய் மாறிவிடுகிறது. அப்போ நம்ம பார்க்கும் மற்றவர்கள் கண்களுக்கு நாம் வந்து நிறைவானவர்களாக காணப்படுவோம். இதுதான் தேவன் செய்கிற மிகப்பெரிய கிருபை. மனுஷன் எப்பொழுதும் குறைவுபட்டவனாகவே இருக்கிறான். ஆனா ஆண்டவர் வரும்போது அது நிறைவாக மாறும்.
ஆமென்.
ஆண்டவருடைய ஆளுகைக்குள்ள ஒப்பு கொடுத்து பாருங்க. அது நம்முடைய வாழ்க்கையா இருக்கலாம், நம்முடைய வேலைகளாக இருக்கலாம், நம்முடைய பொறுப்புகளாக இருக்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, ஆண்டவர் கையில ஒப்பு கொடுத்துருங்க. அவர் எல்லாவற்றையும் நிறைவாக்குகிற தேவன் நமக்கு முன்பதாக இருக்கிறார். அவரையே பார்த்துட்டு போங்க, வேற எதுவுமே தேவையில்லை.
ஆமென்.
அது நடுவுல செங்கடல் வந்தாலும் பிளக்கிறதுக்கு நம் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார்.
ஆமென். ஹalleluya.
தேவன் நல்லவர் என்பதை ஒவ்வொரு நாளும் ருசியுங்கள், ஒவ்வொரு நாளும் ருசியுங்கள். தேவனை துதித்து துதித்து நம்முடைய ஆத்துமாவிலே பலன் பெற்றுக்கொள்ளணும். நம்முடைய ஆத்துமா பலன் எப்படி நம்ம அனுதினம் உணவு உண்பதனாலே நம் உடலுக்கு ஒரு, அ, ஆரோக்கியம் உண்டாகிறதோ, அதுபோல நம்ம ஆத்துமாவை பலப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் அதுக்கு ஆகாரம் எப்படி போடணும்? ஆண்டவரை துதித்து துதித்து துதித்து, அவருடைய வார்த்தைகளை தியானித்து தியானித்து தியானித்து, அவரோடு பேசி பேசி பேசி, இப்படிதான் ஆண்டவரோடு நாம் வளர முடியும். எப்பொழுதும் பேசுங்க ஆண்டவர்கிட்ட. நீங்க வந்து சும்மா இருக்கும் எல்லா நேரங்களிலும் தேவனோடு பேசுங்கள். அவரை துதித்து கொண்டே இருங்கள். அவர் செய்த நன்மைகளை நினைத்து நினைத்து நன்றி நிறைந்த உள்ளத்தோடு அவரை முழு மனதோடு துதியுங்கள். முழு ஆத்துமாவோடு அன்பு செலுத்துங்கள். அவரிடத்தில் பெற்றுக்கொண்ட அன்பை பிறருக்கு காண்பியுங்கள். இதை பார்க்கிலும் நம்மளுக்கு மேலான ஒரு காரியம் எதுவுமே கிடையாது. தேவன் நல்லவர், நல்லவர், நல்லவர். அவர் பரிசுத்தர். அவரை போல் ஒரு தெய்வம் இல்லை என்றாலும் என் தேவன் நம்மளுக்காக இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். அவருடைய கிருபையை நாம் என்ன சொல்வது? கிருபையை சொல்லவே முடியாது. பாவி பாவி என்று மனிதன் தள்ளி விடுவான். ஒரு பாவம் செய்துட்டா மனுஷன் பார்க்குற பார்வை எப்படி இருக்கும்? அவன் பாவிங்கிற ஒரே ஒரு காரியம் அவர்களை பார்க்கும்போது அது மட்டும்தான் தெரியும். ஆனால் தேவன் அந்த உள்ளத்தை அறிந்திருக்கிறவராக இருக்கிறார். அந்த பாவியான பெண் அவர் பாதத்தில் விழுந்து கண்ணீரை சிந்தி அவள் உள்ளம் உடைந்தவளாக தன் மல் தலை மயிரினால் துடைத்தாள். தேவன் மற்றவர்கள் எல்லாம் பார்க்கிறவங்க சொன்னாங்க, இவள் பாவிதானே, இவள் பாவி என்பது எல்லாருக்கும் தெரியுமே, ஆண்டவருக்கு தெரிந்திருக்குமே என்றெல்லாம் எண்ணினார்கள். ஆனால் தேவன் அவள் உள்ளத்தை பார்த்தார். இவள் மிகவும் அன்பு கூர்ந்தாளே என்று சொல்லி தேவனுடைய பாவங்கள் அற அவளை சுத்திகரித்தார்.
இன்று நீங்கள் தேவனிடத்தில் முழு அன்பு கூறுங்கள். தேவன் உங்கள் பாவங்களை மன்னிக்கிற தேவன், மன்னிக்கிறதற்கு தயை பெருத்த தெய்வம் நம் மத்தியில் அவர் இருக்கிறார்.
ஆமென்.
அவரை பார்க்கிலும் மேலானது இந்த உலகத்துல ஒண்ணு கூட கிடையாதுங்க.
ஆமென்.
இதுல இருக்கிற எல்லாமே அழிவுக்குட்பட்டது. அவர் மட்டும்தான் மெய்யான தெய்வம், அவர் மட்டும்தான் நிலையானவர், அவர் தான் நித்தியமானவர். அவரை உங்க ஆத்துமாவோடு இணைத்து கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையில எல்லாமே சக்சஸாக தான் இருக்கும். எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக மட்டும்தான் செய்வார். அவரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிங்கள். அவர் துதி எப்பொழுதும் உங்கள் இதயத்திலிருந்து, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள், அதனால் தேவனுடைய ஆலயமாக நீங்கள் நடந்து கொள்ளும்படிக்கு எப்பொழுதும் அவரை உங்களுக்குள்ளே வைத்திருங்கள், உங்களுக்குள்ளேயே வைத்திருங்கள். துதிக்க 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 அவர் உங்கள் இல்ல உங்கள் இல்லத்திற்குள்ளும் உள்ளத்திற்குள்ளும் வந்து வாசம் பண்ணுவார். அதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவரை தேடுங்கள், தேடுங்கள், கண்டுபிடிக்கிற வரைக்கும் தேடுங்கள். அவரை விட்டு விடாதிருங்கள். அவரை இறுக பிடித்து கொள்ளுங்கள். அவர்தான் நமக்கு எல்லாமே. நம்முடைய ஆசீர்வாதம் அவர்தான், நம்ம சமாதானம் அவர்தான், நமக்கு சுகம் அவர்தான், நம்முடைய சந்தோஷம் அவர்தான், நம்முடைய சொத்து அவர்தான், நம்முடைய பங்கு அவர்தான். அவரை நாம் பிடித்து கொள்ளும் போது இதை பார்க்கிலும் மேலான ஒன்றை நீங்கள் எதுவுமே பிடித்து கொள்ளவில்லை. ஆண்டவர் தான் உங்களுக்கு அஸ்திபாரம். உங்கள் வாழ்க்கைக்கும் சரி, உங்கள் ஆத்துமாவுக்கும் சரி, எல்லாவற்றிற்கும் அஸ்திபாரம் அவர் ஒருவரே. அவரை நீங்கள் மட்டும் பிடிச்சிட்டிங்கன்னா, அவரை தேடி கண்டு பிடிச்சிட்டிங்கன்னா, அந்த இடுக்கமான வாசலை கண்டுபிடிக்கிறவர்கள் மிகச் சிலர் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே. அப்போ அந்த சிலரில் ஒருவராக நீங்கள் அவரை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நம்ம மேலான பாக்கியத்தை பெற்றுக்கொண்டோம். இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நமக்கு அந்த மேன்மையான காரியத்தை தேவன் வைத்து வைத்திருக்கிறார். அதை நினைத்து நாம் அவரை எப்பொழுது துதிச்சு கொண்டே இருங்க. அவர் துதிக்கு பாத்திரர், மகிமைக்கு பாத்திரர், நமக்கு எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக செய்கிற தேவன்.
ஆமென்.
அவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலகுவதே இல்லை. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன, அவைகள் ஒருபோதும் வெட்கப்படவில்லை.
ஆமென்.
அதனால் நாம் ஆண்டவரை முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலனோடு நாம் அவரை நாம் அண்டிக் கொள்வதே நமக்கு பாக்கியமாயிருக்கிறது. அவரை அண்டிக் கொள்ளுகிற ஒவ்வொருவரும் பாக்கியவான்கள். அவரை அண்டிக் கொள்ளுங்கள். இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தைகளை நீர் ஆசீர்வதி.